இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். இப்போ கடகம் என்றது ஒரு சந்திரனோட ராசி, அது பாசத்துக்கான ராசி, அது ஒரு காதல் ராசி. பூசம் நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களும் ஆயில்ய நட்சத்திரங்களும் பேச்சே கோளாறாக இருக்கும், குண்டகம் மண்டகம் பேசுவோம். ஏன்னா இங்கே வந்து கேது வந்து ரொம்ப வீரியமடையும். அது குறிப்பாக அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கடகராசிக்கு இந்த பூரம் நட்சத்திரத்தில் கேது வரும்போம், பூரத்தில் வரும்போம் ரொம்ப சிக்கலை கொடுக்கும். இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். இப்போ கடகம் என்பது ஒரு சந்திரனோட ராசி. கடகம் என்பது சந்திரன்றது மட்டும் இல்லை, அது ஒரு தாய் ராசி, அது பாசத்துக்கான ராசி, அது ஒரு காதல் ராசி, அது ஒரு பெண் ராசி, அதுதான் மனைவியோட ராசி, அதான் தாயையும் குறிக்கக்கூடிய ராசி. அந்த ராசிக்கு, கடக ராசிக்கு, அந்த ராசிக்கு கேதுவுக்கு அந்த நின்ன வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல கேது வந்துருச்சு.
அப்போ குடும்பஸ்தானம் பாதிக்குமா சார்?
குடும்ப சார பேச்சே கோளாறாக இருக்கும். கடகராசி பிறந்தவங்க, குறிப்பாக இந்த பூசம் நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களும் ஆயில்ய நட்சத்திரங்களும் பேச்சே கோளாறாக இருக்கும், குண்டகம் மண்டகம் பேசுவோம். கணவனுக்கு பூசமாக இருந்தால் இல்லை மனைவி பூசமாக இருந்தால் மனைவி கணவன்கிட்ட கேட்குற கேள்வியே வேற மாதிரி இருக்கும். கணவனை டென்ஷன் பண்ணுற மாதிரி தான் கேட்கும். சரி, நேராக எட்டாம் இடத்துக்கு போனால் ராகு உட்காந்துருக்கு, அவன் கொத்துவோம், மாங்கல்யத்தை சிக்கல் பண்ணி விட்டுரும்.
மாங்கல்ய ஸ்தானம்
இது அடிப்படை ஜாதகத்தில் நல்ல யோக தசையே இல்லை இருந்தால் பிரச்சனை இல்லை. தேவையில்லாமல் ரெண்டாவது என்னன்னு கேட்டால் இவங்களுக்கு வந்து வாக்குவாதங்கள், குறிப்பாக ரெண்டாம் இடத்துல கேது, அது ராசிக்கு இருந்தாலும் சரி லக்னத்துக்கு இருந்தாலும் சரி ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா இங்கே வந்து கேது வந்து ரொம்ப வீரியமடையும். அது குறிப்பாக அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கடகராசிக்கு இந்த பூரம் நட்சத்திரத்தில் கேது வரும்போம், பூரத்தில் வரும்போம் ரொம்ப சிக்கலை கொடுக்கும்.
எதுக்குனால? பாதகாதிபதிங்கிறனால சார்.
அது வந்து கடகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் கேது வந்து விஸ்வரூபம் எடுக்கும், கடகத்தை அட்டாக் பண்ணுறது ரெடி ஆகிடும். என்ன புரியுதா? அது பூரம் வரும்போம், பூரம் வரும்போது இவர் கொஞ்சம் லக்ஸுரி ஆகிடும், கம்ஃபர்ட் ஆகிடும். சூரியன்கிட்ட இருக்கும்போது அவர் வந்து கிரகணத்துக்கு வருவார், அவருக்கு பவர் கிடையாது. புரியுதா? சூரியன்கிட்ட இருக்கும்போது பவர் கிடையாது. சுக்கிரன் காலில் வந்து ஃபுல் ஸ்விங்கில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இங்கே இந்த சுக்கிரன் முடிச்சு நேராக சொந்த வீட்டு சொந்த காலு போகிறாரு. ஏன் வராடா வராடா ஏன் ஏன் இடத்துக்கு வரான்னு சொல்லு. அப்போ குறிப்பாக இந்த பூசம் நட்சத்திரம் ஆயில் இந்த இவங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் வாய் ஜாஸ்தி. ஆயில்யங்காரன் ரொம்ப புச்சாலியாக பேசுவோம், பூசங்காரன் ரொம்ப கிரிமினலாக பேசுவோம். இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன கொஞ்சம் வாய் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ரெண்டாம் இடம் வாக்கு
குறிப்பாக கல்யாணம் பண்ணவங்க, இல்லைன்னா லவ் பண்ணுறவங்க, குறிப்பாக லவ் பண்ணுறவங்க கல்யாணம் பண்ணுறவங்க இது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக, அது தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக பார்க்கணும். இது ரொம்ப நுணுக்கமான ஜோதிடம். இது வந்து குறிப்பாக இந்த கேது ரெண்டாம் இடத்துல, குறிப்பாக அந்த பூசம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக அந்த பூரங்காலுக்கு, பூரம் எப்போ வரும்? ஒரு 6 மாதம் கழிச்சு வரும் இல்லையா?
9 மாதம் கழிச்சு வரும்
வரும் இல்லையா? அப்போ ரெண்டு ரெண்டு பாதம் மொத்தம் எங்கள் உத்தரத்தில் 3 பாதம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போ 2 4 6 மாதம் கழித்து பூரத்தில் என்ட்ராகும்.
6 மாதம் கழிச்சு.
பூரத்தில் என்ட்ராகும்போது 4ஆம் பாதத்தில் பிரச்சனை இல்லை. 3ஆம் பாதம் வரும்போது விஷபாதம் ஆகிடும். இப்போ 3 1 பாதங்கிறது விஷபாதம். இது ரொம்ப டீட்டெயிலாக நம்ம சொல்லலாம். நார்மலாக இந்த ராகுகேது பயிற்சியில் பொதுவாக புத்தம் பொதுவாக சொல்லிட்டு போயிடுவான். நான் இது வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன். பூரம் நான் 3ஆம் பாதத்திலும் பூரம் 1ஆம் பாதத்திலும் வரும்போது இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது பூரத்தில் 2 மாதம், 2 மாதம் 3ஆம் பாதத்திலும் 2 மாதம் 1ஆம் பாதத்திலும், 2ஆம் பாதத்திலும் 4ஆம் பாதத்திலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. விஷபாதத்தில் விஷ கிரகம் வரும்போது தான் ரொம்ப சிக்கலை கொடுக்கும். அந்த பூசத்தில் 1ஆம் பாதம் ரொம்ப எச்சரிக்கை, 3ஆம் பாதம் ரொம்ப எச்சரிக்கை, 2 4 பாதங்கள் ரொம்ப நியூட்ரலாக தான் இருக்கும், அவங்க ரீசனபிளாக இருக்கும். 1ஆம் பாதம் 3ஆம் பாதம் தான் சிக்கலை பண்ணும். இதே மாதிரி ஆயில்யம் 1ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பேசும்போது. குறிப்பாக கணவன் மனைவி, காதலர்கள், லவ்வர்ஸு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், கூட ஒர்க் பண்ண கோ ஒர்க்கர்ஸ், இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். இல்லை முதலாளி அவனோட தொழிலாளிகிட்ட பேசும்போது இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். மற்றபடி சிவன் கோவிலுக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது எல்லாம் நல்லது. குறிப்பாக இந்த ராகு கால டைம்லாம் கொஞ்சம் அமைதி, இந்த என்ன சொல்கிறது, மௌன விரதம் எடுக்கிறது நல்லது.
மௌனம் நீங்கள் வெறும் வித்தியாசமாக சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம், மௌன விரதம் நடக்குது. ஏன்னா பேசாமல் பேசுறது தானே சிக்கல், பேசாமல் இருக்கிறது நல்லது.
பேசாம பேசாம பேசுனா தானே பிரச்சனை. பேசாம
கரெக்டாக. ரெண்டாவது 8ஆம் இடம் ரொம்ப முக்கியம், மாங்கல்யம் ரொம்ப முக்கியம்.
எட்டாம்.
7ஆம் இடம் விட்டுல 8ஆம் இடம் ரொம்ப முக்கியம். 7ஆம் இடம் பரவாயில்ல, சேஃப் ஆகிட்டேன், மீனத்தில் போய் உட்காந்துட்டாரு. ஏன்னா அட்டமெல்லாம் முடிச்சிட்டேன் கடகம், ஸோ சேஃபாக உட்காந்துட்டேன். இப்போ என்னன்னா 8ஆம் இடம் பார்த்துக்கணும், மாங்கல்யத்தை பார்த்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுகேது பயிற்சி ரொம்ப நல்ல ஒரு பயிற்சி தான். அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். என்னென்னா காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடத்துக்கும் காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடத்துக்கும் இந்த விதியை குறிக்கக்கூடிய, விதியை முடிவு பண்ணக்கூடிய பிளானட்ஸ் வந்திருக்கிறது ஒரு சிறப்பு தான். இந்த உலகத்துக்கே ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம். இப்போ நமக்கு கோவிட் எல்லாம் வந்து ஒரு வார், ஒரு டென்ஷன், இப்போ இந்தியாவில் ஒரு வார் டென்ஷன் உருவாகிட்டு இருக்கு, இந்தியா பாகிஸ்தான். இதுக்கெல்லாம் தாண்டி ஒரு தெளிவு வரக்கூடிய, அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு வரக்கூடிய காலகட்டம். இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம் தான் சொல்லணும். எல்லோரும் மகிழ்ச்சி அடையட்டும். எல்லாம் வல்ல இறைவனோடு என் சிவன் பெருமானோடு பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இந்த AstroWorld channel மூலமாக உங்களை தெரியப்படுத்துறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாரும் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலை, உங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.